அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அடுத்தவருக்காகவும் ஆண்டவனிடம் வேண்டிடுவோம். அடுத்தவர் துயரத்தை ஆழ்மனதில் உணர்ந்ததுமே, அடுத்தவர் துயரத்தை ஆழ்மனதில் உணர்ந்ததுமே, அன்புடனே சில வார்த்தை ஆறுதலாய் கூறினாலே, அன்புடனே சில வார்த்தை ஆறுதலாய் கூறினாலே, துயரம் தீர்ந்தது போல் பயமின்றி இருந்திடுவார். துயரம் தீர்ந்தது போல் பயமின்றி இருந்திடுவார். துணிந்து களமிறங்கி துயரத்தை போக்கிடுவார். அடுத்தவர் துயரத்தை ஆழ்மனதில் உணர்ந்ததுமே அன்புடனே சில வார்த்தை ஆறுதலாய் கூறினாலே துயரம் தீர்ந்தது போல் பயமின்றி இருந்திடுவார். துணிந்து களமிறங்கி துயரத்தை போக்கிடுவார். நம்பிக்கை உண்டாக்கி நாளும் உழைத்தாலே, நம்பிக்கை உண்டாக்கி நாளும் உழைத்தாலே, துயரம் தீருமென்று தைரியமும் கொடுத்து விட்டால், துயரம் தீருமென்று தைரியமும் கொடுத்து விட்டால், தலை நிமிர்ந்து இருந்தபடி தைரியமாய் வலம் வருவார். நம்பிக்கை உண்டாக்கி நாளும் உழைத்தாலே துயரம் தீருமென்று தைரியமும் கொடுத்து விட்டால் தலை நிமிர்ந்து இருந்தபடி தைரியமாய் வலம் வருவார். நிலைமைக்கு ஏற்றபடி நல்லபடி நடந்திடுவார். ஆறுதல் கூறியும் ஆகாது எனத் தெரிந்தால், ஆறுதல் கூறியும் ஆகாது எனத் தெரிந்தால் ஆண்டவனிடம் பிரார்த்தித்து அவருக்காக வேண்டிடலாம். ஆறுதல் கூறியும் ஆகாது எனத் தெரிந்தால் ஆண்டவனிடம் பிரார்த்தித்து அவருக்காக வேண்டிடலாம். ஆண்டவனும் அகமகிழ்ந்து அவர் துயரை தீர்த்து வைத்து, ஆண்டவனும் அகமகிழ்ந்து அவர் துயரை தீர்த்து வைத்து அனைவரையும் பாராட்டி அவனருளை தந்திடுவான். ஆண்டவனும் அகமகிழ்ந்து அவர் துயரை தீர்த்து வைத்து அனைவரையும் பாராட்டி அவனருளை தந்திடுவான். அடுத்தவர்க்கு கொடுக்க அன்றாடம் முடியாது, அடுத்தவருக்கு கொடுக்க அன்றாடம் முடியாது. அவரின் நிலையறிந்து அவருக்காகவும் வேண்டிடலாம். அடுத்தவருக்கு கொடுக்க அன்றாடம் முடியாது, அவரின் நிலையறிந்து அவருக்காகவும் வேண்டிடலாம். எல்லோரும் இன்புற்று இவ்வுலகில் வாழ்ந்தாலே, எல்லோரும் இன்புற்று இவ்வுலகில் வாழ்ந்தாலே, எழிலுலகம் இனித்திருக்கும், எல்லாமும் நலம் பயக்கும்.
எல்லோரும் இன்புற்று இவ்வுலகில் வாழ்ந்தாலே எழிலுலகம் இனித்திருக்கும், எல்லாமும் நலம் பயக்கும். தன்னால் முடிந்ததை தவறாமல் செய்திடுவோம். தவித்தபடி இருப்பவரை தலைநிமிர்ந்து வாழ வைப்போம். தன்னால் முடிந்ததை தவறாமல் செய்திடுவோம். தவித்தபடி இருப்பவரை தலைநிமிர்ந்து வாழ வைப்போம்.